ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வருது. பவியும் வீடியோக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ தான் ப்ராப்ளம் எல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கு. உங்களுக்கே தெரியும் எதனால் வீடியோ போடலைன்னு. மே இருபத்தி ரெண்டு வந்து என் தம்பி இறந்துட்டான். இறப்பான்னு தெரியாது, அந்த ஃபீலிங்ஸ்லேயே அப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு, வீடியோ போடாமல் இருந்துட்டோம். அப்புறம் சென்னைக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே பவிக்கு வந்து டெலிவரி பெயின் ஆயிடுச்சு, ஒரு எட்டு மாதத்துலேயே. அந்த அதை தான் வந்து டெலிவரி ஸ்டோரி போடுங்க, டெலிவரி ஸ்டோரி போடுங்க நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பவி வந்து ரொம்ப நாள், ரொம்ப லாங் டைம், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க.
ஆமா. நம்ம வீடியோ போட்டே ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், வீடியோ போட்டு ரெண்டு மாசம் ஆயிடுச்சு.
எதனால் இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போறோம்னா, எதனால் பவிக்கு டெலிவரி ஆயிடுச்சு, எந்த எந்த காரணம், அதுக்கப்புறம் டெலிவரி பெயின் ஆனப்போ எப்படி எங்களுக்கு ஒரு ஒரு சினிமாவில் நடக்கிற மாதிரி எப்படி நடந்தது, அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம்.
டெலிவரி ஆச்சு எப்படி
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ பாருங்கள். ஏன்னா ரியல் லைஃப் இந்த மாதிரி தான் ரியல் லைஃப்பில் நட படத்தில் பார்த்துருக்கோம்.
எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே ஷாக்கிங்கா இருக்கு நினைச்சாலே. அதை நினைச்சாலே எனக்கு இன்னமும் எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு அப்பா நினைச்சு பார்க்க கூட முடியல அது என்னால. எப்படி டெலிவரி ஆச்சு? நான் டெலிவரி அந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு டெலிவரி ஆகுன்றது எனக்கே யாருக்குமே தெரியாது.
இப்போ டெலிவரி ஆக போகுதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட எங்களுக்கு இது டெலிவரி பெயின் தான், டெலிவரி தான் ஆக போகுதுன்னு இவ்வளோ கேட்டால், இல்லை எனக்கு ஹீட் தான், ஹீட்னால தான் இப்படி இருக்கு, வயிறு வலிக்குது அப்படின்னா.
டெலிவரி பண்ணாலே எங்களுக்கே தெரியாது.
சரி நானும் அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டேன்.
இல்ல நாலு நாளாவே எனக்கு பெயின் இருந்துட்டு தான் இருந்தது. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, பல்லாப்பழம் இவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. பல்லாப்பழம் கொஞ்சம் சாப்பிட்டேன், அப்புறம் மாம்பழம் சாப்பிட்டேன். அதனால தான் எங்களுக்கு சூடுனால வயிறு வலி. நாங்கள் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கே போனதுனால நீங்க இந்த மாதிரி சாப்பிட்டதுனால தான் சூடுனால தான்.
இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா ஜூன் ஜூன் வந்து ஒரு பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமா, பதினஞ்சாந்தேதி.
ஜூன் பதினஞ்சாம் தேதி தான் நான் போய் பலாப்பழம், பெரிய பலாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். இவங்களுக்கு நான் வாங்கிட்டு வரல, எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களாம்
இல்ல வாங்கிட்டு வந்தது இவங்க தப்பு தானே. இப்ப வீட்டுல இருக்கும்போது எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? பார்த்து சரி அதை சாப்பிட்டு
சரி சா சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை சாப்பிட்டேன்?
நான் இருபது சொல்ல சாப்பிட்டேன். ஒரே ஒரே நாள்ல சாப்பிடல,
இருபது இருபது சோளம் இல்லை, ரெண்டு கிலோ பார்த்துக்குங்க.
அவ்வளோலாம் சாப்பிட்டுருக்கேன்.
இவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, பலாப்பழம் வந்து நீ ஒரு டிராப் கூட வாயில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இவங்க வந்து இருபதுன்றாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டுன்னாங்க, அப்புறம் ரெண்டு கூட ஒரு ஜீரோ போட்டு இருபது ஆச்சு. இருபது கூட இல்லை, இருபதுன்னாலும் அது பெரிய பெரிய சோளம் ரெண்டு கிலோ வந்துடும் எப்படியும்.
அது காரணம் இவங்க தான். நான் வேணான்னு சொல்லும் போதே சாப்பிடு, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை நீ தான் கொடுத்த. சரி அது முடிஞ்சிச்சு, அதை விடு. அது ஹீட்டுனால தான் வயிறு வலின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டா நாலு நாளாவே எனக்கு வயிறு வலி இருந்துட்டு தான் இருந்தது. நாங்கள் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல் போனதுக்கு எப்படி சொல்றது, ஆ ஆமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட ஒண்ணும் இல்லைம்மா
அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, இது நார்மல் தான், நார்மலாக தான் இதுவாக வரும்.
அந்த பெயின் தான்.
அந்த அடிக்கடி இவங்க வெள்ளப்படுது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, யூரின் அடி அடிக்கடி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது இல்லை, கர்ப்பப்பை பெருசாகும் போது அந்த ப்ரெஷர்னால யூரின் வரதான் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ கூட நான் ம் ஆ அது ஒண்ணு. அப்புறம் எனக்கு இன்னைக்கு டெலிவரி ஆகுதுன்னா அதுக்கு முந்தின நாள் நாங்கள் பக்கத்துல இருக்க கொஞ்சம் அந்த எங்க போயிட்டு கண்ணகி நகர் தானே, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்போது கூட எனக்கு எப்படி சொல்றது யூரின் மாதிரி வந்துட்டு இருந்தது.
ம்
அதனால எனக்கு பயந்துச்சு, பன்னீர் குடம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பயந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பன்னீர் குடமும் உங்களுக்கு உடையில நல்லா தான் இருக்கு, உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாசம் மேலேயே ஆகும், நீங்கள் பயப்படாம வீட்டுக்கு போவோம்னு சொன்னாங்க. சரி அந்த தைரியத்துல தான் சரி சரியாயிடும், அது ஹீட்டுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அன்னைக்கு நைட்டு காலையில போனோம். அன்னைக்கே எனக்கு கொஞ்சம் ரொம்ப வயிறு வலி இருந்துதான் இருந்தது.
சரி அவங்க தான் சொன்னாங்களே, சரி எந்த ஒரு பயம் இல்லாம இருந்தோம். அதுக்கப்புறமேட்டா மறுநாள் காலையில எழுந்தோம். அப்பதான் நான் மறுநாள் காலையிலயா?
ஆமாம், மறுநாள் காலைல எழுந்ததுலேருந்தே வயிறு கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தாங்க. காலையிலலாம் நார்மலாக தான் இருந்தாங்க. டைம் போக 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 போக
சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு தான். சாயந்தரம் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ரொம்ப வயிறு வலி ஆயிடுச்சு. என்னால தாங்க முடியல. அப்புறம் வந்து எங்க அம்மா வீட்ல இருந்தேன் நானு. எங்க அம்மா வீட்ல ரொ- என்- இது வரைக்கும் நான் அப்படி ஒரு வயிறு வலி என் லைஃப்ல அனுபவிச்சதே இல்லை. என்னால முடியல, சுத்தமா முடியல. சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இப்ப நாங்க இருக்க வீட்டுக்கு வந்தோம். இங்க வந்து சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்ததுக்கு அப்புறமேட்டா எனக்கு கண்டினியூஸா ரெஸ்ட் ரூம் நான் சொல்லாம அது நீயே சொல்லாத.
கண் யூரின் வந்து அடிக்கடி போயிட்டே இருந்தாங்க.
அடிக்க
அது யூரினா எனக்கு என்னன்னு எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியல.
இவங்களும் இவங்களும் யூரின் தான் யூரின் தான்
அந்த டைம்ல வந்து எங்க அம்மாவும் இல்லை, எங்க அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தா கூட அவங்க கிட்ட சொல்லியிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். நானும் இவங்க அப்புறம் என் தம்பி தங்கச்சி நாங்க மட்டும் தான் இருக்கோம். மாமியார் இருக்காங்க, ஆனா அவங்க வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. அவங்க வர டைம் ஆயிடுச்சு. எனக்கும் தெரியல அது நானும் எனக்கும் தெரியல. இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பாக்குறப்ப மழை வேற வந்துச்சு.
இவங்க வந்து அடி எனக்கு ஒன்றும் இல்லை. இவங்க என்ன சொன்னாங்கன்னா ஸ்டார்டிங்கில் பாதி விஷயத்தை இவங்க விட்டாங்க. ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னாங்கன்னா எனக்கு யூரின் அடிக்கடி வருது, ஹாஸ்பிட்டல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிக்கடி யூரின் போயிட்டே இருந்தாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கே போக வேணாம்னே சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து எங்கள் அம்மா வந்துட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் தான் சொல்லியிருந்தாங்க. சரி இவங்களும் சொல்லிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹீட்டில் தான் வலிக்குது, அடிக்கடி தான் ஒன் பாத்ரூம் போ
வீட்டுலதான் ஆஹ் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவங்களும் அதானே சொன்னாங்க. அந்த தைரியத்துல தான் நாங்களும் இருந்தோம். அப்புறமேட்டா இதே மாதிரி அத்தை வந்தாங்க. அவங்க கிட்ட சொன்னா ஹாஸ்பிட்டல் அவங்களும் போலாம்னு சொன்னாங்க. இல்ல அத்தை வேணாம் இருங்க பாக்கலாம் பாக்கலாம் சொன்னா. அதுக்கப்புறம் என்னால சுத்தமா முடியல. நான் நினைச்சாலே என் லைஃப்ல எப்பா நினைச்சாலே எனக்கு இப்பயும் அது எனக்கு எப்படி வார்த்தையால சொல்றதே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு இதுவாயிடுச்சு. ஆஹ் அப்ப கூட நாங்க இங்க இருந்தே நாங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட உங்களுக்கு பனிக்குடம் உ- உடையல அப்படின்னு தான் சொன்னாங்க.
உட என்ன ஆச்சுன்னா எங்கள் எங்கள் அம்மா வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு சரி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு எங்கிருந்து அந்த மழை அப்படி பெய்யுனே தெரியல.
ஆஹ்
ஒரு ஒரு இது ஒரு அறிகுறியுமே இல்லை. மழை பெய்யறதுக்கு ஒரு அறிகுறியுமே இல்லை. திடீர்னு செம்ம மழை. இவனும் வழியில கத்துறா, சரியான மழை.
அத நினைச்சாலே எனக்கு
எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல. நான் அந்த நேரம் பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கால் பண்றேன். ஏன்னா கார் வச்சிருக்காங்க, ஆட்டோ வச்சிருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்கு கால் பண்றேன். பார்த்தா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் விஷ் பண்றவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். எல்லாரும் அவனுக்கு போயிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே எனக்கு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு தாமஸ்ன்றவன் அவன் வந்து அவன் விஸ்வாவோட மச்சான். அதனாலதான் அவன் வந்தானுங்க அவனுங்க அந்த டைம்ல. அவனுங்க ஆட்டோ எடுத்துட்டு உடனே வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த எந்த படம் என்ன படம் அது,
குக்கு வித் கோமாளியா?
குக்கு வித் கோமாளி படமா உனக்கு இந்த நேரத்துலயும் காமெடி பண்ணு தான் நான் டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
சரி சரி, கோமாளி படம்.
குக்கு வித் கோமாளி, ஆ கோமாளி படம்.
நான் கரெக்டா தான் சொன்னேன்.
அது குக்கு வித் கோமாளியா?
சரி
அந்த படத்துல வரும்போது மதம் என்ன பிரிந்தது போ, எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அந்த சாங்கை அந்த நேரத்துல இது பண்ண முடியல. உடனே பசங்களாம் ஆட்டோ வந்துட்டு ஆட்டோல ஆட்டோ எடுத்துன்னு வந்துட்டானுங்க. ஆட்டோ எடுத்துட்டு வந்துட்டு கொடெல்லாம் எடுத்துன்னு அப்படியே அந்த படிக்கட்டுல இருந்து இறங்குறோம். ஃப்ரண்ட்லாம் வந்து கொடை பிடிச்சி இறக்கி கூப்பிட்டு போறானுங்க. எனக்கு ஏன்னா ரியல் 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 லைஃப்ல இப்படி நடக்குமான்னு தெரியல.
எனக்கு புரியல எனக்கு.
ஏன்னா எல்லா ப்ரெக்னென்சி டே எல்லா நிறைய மாசமா இருக்கவங்க படம்லாம் அதான் எப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு படம் பார்க்குறோம், அவங்க மாசமா இருக்காங்கன்னா டெலிவரிக்கு போகும்போது ஒன்று சரியான மழை பெய்யும், இல்லை வண்டி கிடைக்காது, அந்த மாதிரி எதனா ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்.
எல்லாமே நடந்துச்சு எனக்கு.
இதுல எல்லாமே நடக்கும்போது ஒண்ணுமே எனக்கு புரியல எனக்கு. அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். நார்மல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பன்னீர் குடம்லாம் உடையில, நார்மல் தான், இவ்வளோ ஹீட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இவ்வளோ சொல்லிட்டா.
பண்ண உடையல.
அதுக்கப்புறமும் ரிப்பீட்டடாக வலி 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 வலின்னும் போது அவங்க வந்து டாக்டர் அவங்க கால் பண்ணி கன்சல்ட் பண்ணாங்க.
அப்புறமேட்டா அவங்களும்
பண்ணும்போது இல்லை நீங்கள் டேட்டா டைரெக்டாக பெரிய ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டு போயிடுங்க, அப்படி கூப்பிட்டு போனால் தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்ல அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நல்ல டாக்டர் கரெக்டாக கெஸ் பண்ணி அவர் சொல்லிட்டாரு.
அப்புறமேட்டா ஆம்புலன்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி
அவர் கரெக்டாக கெஸ் பண்ணி நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி உடனே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே ஆம்புலன்ஸில் போகும்போது தான் நான் கரெக்டாக பதினொன்று முக்காக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம்.
பத பதினொன்னே முக்காக்கே கிளம்பிட்டோம் அங்கிருந்து.
ஆம்புலன்ஸில் போகும்போதெல்லாம் எனக்கு அப்படியே அந்த அது என்ன மானிட்டர், அது
பன்னெண்டு இது ஹார்ட் பீட்டு பல்ஸ்லாம் தெரியுமா?
ஹார்ட் பீட்டு ப பல்ஸ் மானிட்டர் இருக்குது. அது வந்து இவ வந்து நார்மலாக படுத்துகிட்டே இருப்பா. வலி வரும்போது பார்த்தா பல்ஸ் சடனாக அறுபது கிட்ட வந்துடும். அறுபது அறுபத்தஞ்சு எழுபது இந்த ரேஞ்சில் வந்துடும். அப்போ அப்படியே அந்த நேரத்துல ரொம்ப கத்த ஆரம்பிப்பா. அப்புறம் பல்ஸ் நார்மலாக எண்பது தொண்ணூறு நூறு கிட்ட போயிடும். அப்புறம் திடீர்னு வலி வரும்போது திடீர்னு பல்ஸ், எனக்கு ஒன்றுமே புரியல. இவளுக்கு கண்ணுலாம் இழுத்துட்டு போகுது ஆஸ் ஆம்புலன்ஸில். எனக்கு கொஞ்ச நேரம் போய் கொஞ்ச நேரம் போய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம், ஒன் ஹவர் அவங்க வந்து போகிறதுக்கு கொஞ்ச நேரம் போயிடலாம், கொஞ்ச நேரம் கிட்ட வந்துட்டோம் கிட்ட வந்துட்டோம் கிட்ட வந்துட்டோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா இவ கால்கிட்ட உட்காந்துட்டாங்க. நான் வந்து தலைக்கிட்ட உட்காந்துட்டேன் ஆம்புலன்ஸ் கிட்ட. ஆம்புலன்ஸில் இப்போ படுத்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் எப்படியோ கூப்பிட்டு போயிட்டோம். கூப்பிட்டு போயிட்டு இவளை போய் உள்ளே போய் சேர்த்துட்டோம். ஏன்னா உள்ளே அங்கே ஜென்ஸுக்கு அலோடு கிடையாது. கோஸ் ஹாஸ்பிட்டல் தான், சென்னையில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் கோஸ் ஹாஸ்பிட்டல்.
ஆமா, நிறைய பேர் கமெண்ட்ல வேற ஏதாவது கேட்டுட்டு இருந்தாங்க கோசம்.
எமர்ஜென்சிக்கு ஒன்றும் பண்ண முடியல. நாங்கள் நிறைய நாங்கள் பிளான் பண்ணோம், ப்ரைவேட்டில் பார்க்கலாம் அப்படின்னு தான். நான் போய் குழந்தை பிறக்கும் போது ப ஆ பக்கத்தில் போயிட்டு இருக்கலாம் குழந்தை பிறக்கும்போது டெலிவரி ஆகும்போது அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தேன்.
எவ்வளோ போட்டோ ஷூட்லாம் வைக்கணும் நினைச்சாலே.
அது எதுவுமே முடியல. அப்புறம் கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அவங்க உள்ளே போயிட்டாங்க, எங்கள் அலோடு இல்லை. நான் வெளியே நின்று இருந்தேன். வெளியே நின்றுக்கும்போது அப்போ ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அறிமுகமானார். அவர்கிட்ட கூட நான் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து அவர் அட்மிட் ஆகி மதிய காலைல அட்மிட் பண்ணாரா, நைட் வரைக்கும் அங்கே தான் இருக்காங்க, இன்னும் குழந்தை பிறக்கலையா. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஒன்றும் இல்லை ப்ரோ, ஏதோ ஹீட் நல்லா வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, இப்போ வந்துடுவாங்க, நான் ஒன் ஹவரில் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். உடனே அவங்க ஒரு ஃபார்ம் எடுத்து வந்து இதில் கையெழுத்து போடுங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃபார்மை படித்து பார்த்தா டெலிவரிக்கு டெலிவரி பார்க்கறதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கு அந்த ஃபார்மு. எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் சொன்ன சொல்கிறாரு, ப்ரோ கன்ஃபார்ம் டெலிவரி தான் போல, இந்த ஃபார்ம்லாம் உங்ககிட்ட கொடுக்குறாங்க, நான் இந்த ஃபார்ம்லாம் காலையில ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன் நான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணுறேன், ஒரே பதட்டமாக இருக்கு, எனக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. கிட்டத்தட்ட மணி அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. மணி ஒரு பன்னெண்டு ஐம்பது அப்படின்னு ஆயிடுச்சு.
உடனே எதோ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, இது வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, குழந்தைக்கான ட்ரெஸ், எனக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒன்றுமே எனக்கு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் கோசா ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். நானே எங்கள் அம்மா என் மச்சான் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒன்று
ஏய் இது சொல்ல மறந்துட்டேன். அட்மிட் ப அட்மிஷன் பண்றப்ப ஃபர்ஸ்ட்டு உள்ள கூட்டு போனாங்கல்ல, அங்க இன்ஜெக்ஷன் போடுவாங்கல்ல சிஸ்டர். அங்கேயே அங்க எப்படி சொல்றது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க.
அங்கேயே அவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ஊசி அவங்க போட்டுட்டாங்க. அது அதே ஊசி ரிட்டர்ன் போட வந்துட்டாங்க. நல்ல வேளை இவங்க கொஞ்சம் நர்சிங் படிச்சதுனால கொஞ்சம் இது பண்ணி சொல்லிட்டாங்க.
ஆமா.
அது கொஞ்சம் சில மிஸ்டேக், அது அவங்கள அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது.
இல்ல மிஸ்டேக் இல்ல. அதுக்கப்புறமேட்டு நானு வீட்டுக்கு அட்மிஷன் ஆகுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடியும் வேற என்னுடைய பே
டிஸ்சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி கூட அவங்க ஒரு இது பண்ணிட்டாங்க. அது அவங்க ஹாஸ்பிட்டல் சைடு தப்பா இல்லை அவங்க வேலை செய்கிறவங்க தப்பா அது என்னன்னு தெரியல.
ம்.
டிஸ்சார்ஜ் ஆகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, பவித்ரா பிரசாந்த் இவங்க பவித்ரா இன்னொரு அவங்க பேர் குமாரா, அவங்க இன்னொருத்தவங்க போல இருக்கு.
ஆமா. குமாரதாஸ்
இவங்க பவித்ரான்ன உடனே இவங்க போயிருக்காங்க. இவங்க போன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் நேம் கேட்காம டைரெக்டாக அவங்களுக்கு போட வேண்டிய ஊசி இவங்களுக்கு போட்டாங்க. அது ஊசியை மாற்றி போட்டு ஆ அந்த வெயின் நரம்புலேயே போட்டாங்க.
அதுவும் வெயின்லயே போட்டாங்க.
அது ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஒழுங்காக கேட்டு பண்ண மாட்டாங்க. பவித்ரான்னு உடனே வந்து ஊசி குத்தி அனுப்பிச்சிட்டுக்கிறாங்க.
அதுவும் அவங்க போட்டோனே எனக்கு அப்படியே தொண்டெல்லாம் வந்து ஒரு மாரியா அடைச்ச மாரி ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் ஒரு மாரி ஆயிடுச்சு எனக்கு. நான் நானாவே இல்ல. அப்ப கூட அவங்க இந்த மாரி மாத்தி போட்டோம். அவங்க எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்ல. எனக்கு ஒண்ணுமே முடியல. அப்படியே அவங்க ஓரமா கூட்டு போயிட்டு எங்க அம்மாவும் இல்ல, யாரும் இல்ல. நான் மட்டும் தனியா இருக்கேன் அப்படின்னு என்ன கூட்டு போயிட்டு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. ஒரு அப்ப கூட அவங்க எனக்கு மாத்தி போட்டாங்கன்றதே நானே தான் கண்டுபிடிச்சேன். எப்படி சொல்றது? கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்கும்போது அவங்க டிக் பண்ணாங்க. எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டோனே என் பேர் பார்க்க அதாவது டிக் பண்ணாங்க. அப்ப வந்து பவித்ரான்னு இருந்தது. அதுக்கு பின்னாடி வேற பேர் இருந்துச்சு. இவங்க பேர் இல்ல. அதுக்கப்புறமேட்டு இன்னொரு சிஸ்டர் வந்தாங்க. அவங்க பேர் கேட்டு பார்த்து, ஆமா உங்களுக்கு மாத்தி தான் போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய இதுவாயிடுச்சு.
அவங்க அந்த மாதிரி தேவையில்லாம பண்ணிட்டாங்க. நீ க கதையை டைவர்ட் பண்ணி கொடுத்துட்டு போ. குழந்தை போனதே சொல்லவே இல்லை இன்னும்.
ஆ சொல்லு சொல்லு. பன்னெண்டே முக்கா.
கரெக்டாக பன்னெண்டு ஐம்பது போல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா தான் போயிட்டு பக்கத்தில் இருந்தாங்க. பக்கத்துலலாம் கிட்ட இல்லை, வெளியிருந்தே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா பார்க்க வேண்டிய தூரத்தில் தான் இருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து இவ இவ கத்துற சத்தம் மட்டும் தான் எனக்கு வெளியே கேட்குது. இவ கத்துற என்னால் முடியல என்னால் முடியல அப்படின்னு ரொம்ப கொடூரமாக இவ கத்துறா. இவ அது மட்டும் அந்த சத்தம் மட்டும் தான் எனக்கு கேட்குது. ஏன்னா நைட்டு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்படின்னும் போது எல்லாருமே படுத்துட்டு இருக்காங்க அந்த வார்டில் கீழே. ஏன்னா நின்று கே பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஒன்று இருபது போல இவ கத்திக்கிட்டே இருந்தா ஒரு குழந்தை கத்துறாங்க, ஒரு குழந்தை கத்துற சத்தம் கேட்டுச்சு.
ஆமா.
எல்லாம் படத்துல நடக்கிற மாதிரியே இருந்தது ரியலா.
<laughs>
ஒரு குழந்தை சத்துற சத் கத்துற சத்தம் கேட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஓகே குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாங்க. அப்புறமேட்டு தான் எங்கள் அம்மா வெளியே வந்து குழந்தை பிறந்துருச்சு, என்ன குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. என்ன குழந்தைன்றத நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். இதுதான் ஒரு மொத்த ஒரு டெலிவரி அப்போ நடந்த மொத்த சம்பவம் இதுதான்.
ஆ. மொத்த
ஒரு படத்தில் நடக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு கரெக்ட் டைமில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டானுங்க. அந்த பையனை வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன்.
ரொம்ப பாராட்டு.
ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
நேற்று தான் அப்போ எப்படின்னா இன்னைக்கு நைட்டு நான் எனக்கு டெலிவரிக்கு வந்து ஹெல்ப் பண்ண போறாங்க, ஆட்டோ எடுத்து ஹெல்ப் பண்ண போறாங்கன்னா அன்னைக்கு தான் அவங்க கூட நான் இன்ட்ரடியூஸே ஆகுறேன். நான் தான் பிரசாந்த்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அவங்ககிட்ட அறிமுகப்படுத்துறானுங்க. அன்னைக்கு மறாநாதுன்னு அதான் எப்படி எதிர்பாராத நண்பர்கள் வந்து எதிர்பாராத நேரத்தில் உதவுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணான்.
ஒரு
அவன் பேர் கூட நான் எனக்கு கேட்கல, இப்பவும் தெரியல, அவன் பேர் கூட நான் கேட்கல.
இப்பயும் தெரியல.
என் ஃப்ரெண்டு விஸ்வாவோட மச்சான்னு சொன்னானுங்க, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஃப்ரெண்டோட மச்சான்னு சொன்னானுங்க. அவன் பேர் கூட நான் கேட்காம விட்டுட்டேன் நான். அவன் மட்டும் அந்த கரெக்ட் டைமுக்கு அந்த ஆட்டோ எடுத்துன்னு வந்து ஹெல்ப் பண்ணலன்னா
சீரியஸா போன உடனே எனக்கே என்ன, எனக்கு தான் குழந்தை பொ- எனக்கு எதுவுமே புரியல. போன ஒரு ஹாஃப் அன் அவர் கூட இல்ல, இருபது நிமிஷம் இருக்கும் கரெக்டா. இருபது நிமிஷத்துல குழந்தை பிறந்துச்சு. இங்க இருந்து கொஞ்சம் லேட் ஆயிருந்தாலும் என்ன இருக்குன்றது எங்களுக்கே தெரியல. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. அந்த இது நினைச்சாலே
நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணுறீங்க, மகளா மகனா, மகள் தான் எனக்கு மருமகள் பிறந்துட்டா அப்படின்னு நீங்கள் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டீங்க.
உம் ஆஹ் ஆமா.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இவ்வளோ நாள் நல்லா நல்ல விதமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இதுக்கப்புறம் வீடியோஸ் நிறைய வரும். அடுத்த வீடியோ பாயா கேலா அப்படின்றத நாங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிடுறோம்.
நீங்க கெஸ் பண்ணி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வேற எதனா கேள்வி பவிக்கிட்ட உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கேளுங்க. அதாவது ப்ரெக்னன்சி டைமில் முக்கியமான விஷயம் நோட் பண்ணிங்க. ப்ரெக்னன்சி டைமில் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, டாக்டருங்க என்ன சொல்கிறாங்க, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க.
அத மட்டும் கேளுங்க.
யூடியூப்பை பார்த்து பண்ணுறேன், அதை பார்த்து ப யூடியூப்பை பார்த்து பண்ணுங்க, தப்பு இல்லை.
ஏன்னா
பெரியவங்களையும் ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் இவ நிறைய தப்பு பண்ணிட்டா, பெரியவங்களையும் கேட்டு அந்த ஒரு முடிவு பண்ணுங்க. யூடியூப்பையே பார்த்து அது அது யூடியூப்பை பார்த்தா நாங்களும் ஆரம்பிச்சு ஒரு இதுவாகிடுச்சு.
அதான் அதான்
பெரியவங்க தான் இருந்தாலும்
நீங்களும் கொஞ்சம் பார்த்து சேஃபா இருங்க, என்ன மாதிரி இருக்காதீங்க.
பெரியவங்ககிட்ட சஜஷன் கேட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஆ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், வீடியோ முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா குழந்தை பிறந்துடுச்சு. குழந்தை பிறந்துட்ட பிறகு என்னை கூட்டிட்டு போயிட்டு குழந்தைய காமிக்கிறாங்க. குழந்தைய காமிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ப்ரீடம் பேபி முன்னாடியே பிறந்துட்டான். கரெக்டாக எட்டு மாதம் முடியறதுக்கு ஒரு அஞ்சு நாளோ தான் இருந்தது.
அஞ்சு நாள்.
அந்த கொஞ்ச நாள் முன்கூட்டியே அவன் பிறந்தனால ஆர்கன்ஸ் வந்து ப்ராப்பராக அவனுக்கு க்ரோத் ஆகல. அந்த நுரையீரல் வந்து நுரையீரல் வளர்ந்துச்சு, அது உள்ள ஒரு ஃப்ளூயிடு, அது வந்து அது இருந்தால் தான் நுரையீரல் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுமா. அந்த ஃப்ளூயிடு வந்து இன்னும் இதுவாகல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழந்தைய கூட்டின்னு போயிட்டு என்கிட்ட காமிக்கிறாங்க. குழந்தைய காமிக்கும் போது ஒரு கடைசி நேரத்துல உயிர் போகிற நேரத்துல ஒரு உயிர் எந்த அளவுக்கு போராடுமோ, அந்த மூச்சு காத்த எப்படி அந்த அளவுக்கு இழுத்து இழுத்து விடுவோமோ அந்த அளவுக்கு விடும்போது என்னால் பார்த்து வந்து எனக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்க முடியல. டாக்டர் படத்துல போற மாதிரி டாக்டர் இப்படி போறாங்க, இப்படி வராங்க, இப்படி போறாங்க, இப்படி வராங்க.
ம்.
நான் போகும்போதும் வரும்போதும் டாக்டரை கேட்டுட்டே இருக்கேன், டாக்டர் ஒன்றும் ஆகாதுல்ல டாக்டர், ஒன்றும் ஆகாதுல்ல டாக்டர்னு கேட்கேன். அவங்க ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, குழந்தை கிரிட்டிக்கல்ப்பா, நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது, என்ன வேணா நடக்கலாம், இதே தான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களாலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோங்க, குழந்தை காப்பாத்திடலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்களையும் சொல்ல முடியாது, நாளை பின்ன குழந்தைக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அவங்க பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு இன்னும் பயமாயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நாள் நாட்கள் போக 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 கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணோம். டெய்லியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணோம். போயிட்டு குழந்தையோட டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு, இப்போ எப்படி, எந்த எந்த ஸ்டேஜில் குழந்தை இருக்குது.
மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்கு.
ஆமாம், level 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 three, level two, level ஒன்று.
level three.
லெவல் த்ரீ தான் கிரிட்டிக்கல். லெவல் த்ரீல தான், ஆமாம், லெவல் த்ரீல கிட்ட ஒரு வாரம் கிட்ட இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கேம் லெவல் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி லெவல் டூக்கு வந்தான். அப்புறம் லெவல் ஒன்றுக்கு வந்தான். இதுலேயும் மொத்தம் டுவெண்ட்டி டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் டைமாக தான் நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு தான் லெவல் ஒன்
அவன் பிறந்து பதினாறு நாள் நம்ம பார்க்கவே இல்லை அவனை.
யாருன்னு பாரு, குழந்தை பிறந்தப்ப இவன் நெஞ்சில் தூக்கி வச்சாங்க, அது மட்டும்தான் இவளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் தான் ஒரு அஞ்சு நாளைக்கு குழந்தை போயிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு குழந்தைய நான் தான் போய் பார்த்துட்டு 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 வந்தேன். ரொம்ப குட்டியாக இருந்தது குழந்தை. இப்போ கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ கூட ஒன்றும் அந்த சரியா இது இல்லை, மூச்சு விடுறதுலாம் குழந்தைக்கு அப்படியே தான் இருக்கு. சில டைம்ல ரொம்ப அதிகமா மூச்சு வாங்குது. அது பார்க்குறப்ப அது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அது மட்டும்
இப்போ கூட இப்போ கூட ஒரு எக்கோ டெஸ்ட் எடுக்கணும். ஒரு எக்கோ டெஸ்ட் எடுத்துட்டா குழந்தைக்கு என்ன இது அப்படின்னு பார்த்துடலாம். நாளைக்கு போயிட்டு எடுக்கணும். ஓகே, இவ்வளோ தான் வீடியோ. அடுத்து எதனா கேட்கணும்னு நினச்சா கேளுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.